வணக்கம். கூடிய விரைவிலேயே அங்கன்வாடி பணியாளர்கள் நியமனம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். நோட்டிஃபிகேஷன் வந்தால் சொல்லுங்கள், நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க, ஜிஓவும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு விதமான வேகன்சிக்கும் தகுதி என்ன, இடஒதுக்கீடு என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், சேலரி எவ்வளவு, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் செலக்ட் ஆகக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன் இயர் தொகுப்பூதியத்தில் வந்து பணியாற்றணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன் இயருக்கு தொகுப்பூதியத்தில் பணிபுரிஞ்சதுக்கு அப்புறமா சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு அவங்க மாற்றப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒன் இயர் ஃபுல்லாக நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடி நியமனம் அப்படிங்கும்போது போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும். எப்படி கிடைக்கும் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த பணி வாய்ப்பில் இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அங்கன்வாடி வேலைக்கும் மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வேலைக்கான தகுதி என்ன, ஊதியம் வந்து எவ்வளவு, இடஒதுக்கீடு யார் யாருக்கு கொடுக்குறாங்க, யார் யாருக்கு முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க, என்ன கல்வி தகுதி வேணும், எப்போ இதுக்கு அப்ளை பண்ணது, எங்கே அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு விதமான வேலைன்னு சொன்னோம் இல்லையா? Anganwadi worker, mini anganwadi worker and anganwadi helper. இந்த மூணு விதமான பணிகளுக்கும் இப்போ நம்ம டீட்டெயில்டாக என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து வெளியாகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வெளியாகி இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்தோட கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ அங்கேருந்து தான் இதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து நடக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ளிகேஷன் ஃபார்மும் எப்போ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற தேதி ரெண்டுமே வந்து மென்ஷன் பண்ணலை. ஆனால் எவ்வளோ ஆட்கள் தேர்வு செய்யப்பட போகிறாங்க, ப்ராசஸ் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ டேட்டும் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அடிக்கடி லோக்கல் நியூஸ் பேப்பரை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயும் வந்து கண்டிப்பாக தகவல் வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? அதில் அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு தொகுப்பூதியமாக வேலை பார்க்கணும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒன் இயருக்கு மந்த்லி ஏழாயிரத்தி எழுநூறுபா வந்து சேலரி கொடுப்பாங்க. அந்த ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஸ்பெஷல் டைம் ஸ்கேலுக்கு வந்து மாற்றுவாங்க. ஸோ அப்படி மாற்றும் போது அவங்களுக்கான சேலரி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இதே போல் மினி அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து முந்நூற்றி ஆறு பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு பை ஐயாயிரத்தி எழுநூறு வந்து சேலரி கொடுப்பாங்க. அடுத்து வந்து அவங்க ஸ்பெஷல் ஸ்கேலுக்கு மாற்றுற உடனே ஐயாயிரத்தி எழுநூறுபாலேருந்து பதினெட்டாயிரரூபா வரைக்கும் சேலரி கிடைக்கும். அடுத்து அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு ஒன் இயருக்கான தொகுப்பூதியம் நாலாயிரத்து நூறுரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் டைம் ஸ்கேலுக்கு மாற்றின உடனே மினிமம் நாலாயிரத்தி நூறுலேருந்து மேக்ஸிமம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு சேலரி டீட்டெயில்ஸு. இப்போ நம்ம இந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பேரையுமே டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் எடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வேலைக்கான ஆட்கள் எவ்வளோ பேர் தேர்வு செய்ய போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதிலிருந்து நான்கு சதவீதம் பேரை பதவி உயர்வு மூலமாக தேர்வு செய்ய போகிறாங்க. அது என்னென்ன வேலைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ நான்கு சதவீதம் போக மிச்சம் இருக்கவங்க தான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டு. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வேக்கன்சி பாருங்கள், அங்கன்வாடி ஒர்க்கர். இதுக்கு கண்டிப்பாக ஃபீமேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சி வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அஞ்சு வருஷம். யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா destitute widow, destitute woman, scheduled caste இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் மூணு வருஷம் எக்ஸ்டென்ஷன் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து கல்வி தகுதி பாருங்கள். இந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை வந்து பாருங்கள். டைரெக்ட் அப்பாயின்மெண்ட்லேயே ஃபில் பண்ணுறாங்க, ப்ளஸ் ப்ரொமோஷன் மூலமாக ஆட்களையும் வந்து தேர்வு செய்கிறாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு லோக்கல் நியூஸ் பேப்பரில் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐசிடிஎஸ் அப்படிங்கிற அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் எதுவும் கொடுத்துருக்காங்களா, அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நானும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக செலெக்ஷன் கமிட்டியில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் இன்டர்வியூ அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ அப்போ அப்ளை பண்ணுறவங்க அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, ஏஜ் ப்ரூஃப்க்கான சர்டிஃபிகேட்டு, ஸோ எல்லாமே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக லோக்கல் பீப்புளுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கனால அட்ரஸ் ப்ரூஃப்க்காக சில டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, ration card, voter I D, இதில் மூணில் ஏதாவது ஒன்று வந்து ப்ரூஃபாக வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கம்யூனல் ரொட்டேஷன் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணி தான் ஆட்களை வந்து தேர்வு செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டெஸ்டியூட் விடோ, மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு. அடுத்ததாக இவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். அதே போல் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் சேம் இதே குவாலிஃபிகேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருக்கணும், அதே போல் லோக்கலில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக, டெஸ்டியூட் உமனுக்கு தனியாக, ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு தனியாக கொண்டு கொடுத்துருக்குறாங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் தான் வந்து பண்ண போகிறாங்க.
அடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அங்கன்வாடி ஒர்க்கர், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு கண்டிப்பாக வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஹெல்ப்பருக்கு மட்டும் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி ப்ரொசீஜர் எல்லாமே சேமாக தான் வந்திருக்கு. சேலரி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, மீதி எல்லாம் சேமாக தான் இருக்குது. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து சொன்ன உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.